அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, நீங்கள் பிறந்த மாதம் இதுவா? இதுதான் அந்த சிறப்பம்சம் என்ன என்பதை பற்றி தெரிந்து வைத்துக் கொள்ளலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழ் மாதங்கள் மட்டுமின்றி ஆங்கில மாதங்களிலும் ஒவ்வொரு மாதத்திற்கு ஒவ்வொரு கடவுளின் குணாதிசயங்கள் கொண்டதாக இருக்கும் என சொல்லப்படுகிறது. இதனால் அந்தந்த மாதங்களில் பிறந்தவர்களுக்கு குறிப்பாக அந்தந்த தெய்வத்தினுடைய சக்தி மற்றும் குணாதிசயங்கள் அதிகமாக இருக்கும் என ஆன்மீகம் கூறுகிறது. நீங்கள் பிறந்த அந்த ஆங்கில மாதத்தின் அடிப்படையில் உங்களுக்கு எந்த தெய்வத்தின் குணாதிசயங்கள் இருக்கின்றன என தெரிந்து வைத்து கொண்டு செயல்படுங்கள். இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். முக்கியமாக பிறந்த மாதமும் அதற்குரிய தெய்வ அம்சமும் மிக சிறந்ததாக இருக்கும். முக்கியமாக ஜனவரி மாதம் முதலாவதாக பரம்பொருள் பிள்ளையார் அவர்களின் அந்த அம்சம் உங்களுக்குள் இருக்கும். இந்த மாதம் பிறந்தவர்கள் அறிவாற்றலில் சிறந்து கண்டிப்பாக விளங்குவார்கள். எந்த ஒரு காரியத்தையும் உடல் வலிமை கொடுக்காமல் முக்கியமாக அந்த இடத்தில் இருந்தே யோசித்து அவர் செல்லாமல் மற்றவர்கள் அந்த இடத்திற்கு சென்று செயல்படுவது அவசியமாகும். பொறுமையுடன் செய்து முடிப்பார்கள். வாழ்வில் விடாமுயற்சி இவர்களின் முக்கிய பலமாக இருக்கும். தடைகள் எளிதில் கடந்து வெற்றி அடையும் தன்மை கொண்டவர்களாகவே செயல்படுவார்கள். முக்கியமாக ஜனவரி மாதம் என்று சொன்னால் விநாயகப் பெருமானுடைய முழு அம்சமாக இருக்கும். இந்த ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு பரம்பொருள் பிள்ளையார் அவர்களுடைய அம்சம் அதிகப்படியாக இருக்கும். அறிவாற்றல் சற்று அதிகமாக இருக்கும். அடுத்ததாக பிப்ரவரி மாதம் குபேர பகவானுடைய அம்சமாகும். முக்கியமாக செல்வ வளத்திற்கு மாதமான இது. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் உண்மையாகும், முக்கியமாக நேர்மை வெளிப்படைத்தன்மையாகவும் உடையவர்கள். பொருளாதார மேலாண்மையில் திறமைசாலிகளாக இருப்பார்கள். நல்ல பேச்சுத்திறன் மற்றும் தலைமைத்துவ பண்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. முக்கியமாக இவர்களுக்கு அதிகப்படியாக செல்வந்தர்களாக வாழ்கிறார்கள். அடுத்ததாக மார்ச் மாதம் பரம்பொருள் கந்தபெருமானுடைய அம்சம் இவர்களுக்கு இருக்கும். துணிச்சல், வீரம், வேகம் அனைத்தும் இருக்கும் இவர்களுக்கு. முக்கியமாக வெற்றி கூடவே இருக்கும். அழகும் அம்சமும் அதிகமாக இருக்கும். கருணையும் லட்சிய உணர்வும் அதிகமாக இருக்கின்றன. எந்த சூழலிலும் நம்பிக்கை இழக்காமல் மனப்பாங்கு கொண்டு வெற்றி அடையக்கூடியவர்கள். அடுத்ததாக நான்காவதாக ஏப்ரல் மாதம் நாரத முனிவருடைய, அதாவது நாரத முனிவரின் அம்சம் அவர்களுக்கு இருக்கும்.
பேச்சு திறமை அதிகமாக நிறைந்தவர்களாக, முக்கியமாக தகவல் பரிமாற்றத்தில் வல்லமை உள்ளவர்கள், மன உறுதியும் எந்த ஒரு முடிவெடுக்கும் போதும் திறனுடன் உடையிருப்பார்கள். எந்த இடத்தில் வேண்டுமானாலும் சென்று அவர்களுக்குடைய தனி பாதை உருவாக்குவார்கள். மக்களிடத்தில் எளிதில் நட்பு கொள்ளும் குணாதிசயம் அவர்களுக்கு அதிகமாக இருக்கின்றன. அடுத்ததாக மே மாதம் பரம்பொருள் பார்வதி தேவியின் சக்தியின் அம்சமாகும். கருணை நிறைந்த மனம் கொண்டவர்கள், துணிச்சல், மன உறுதி இவர்களின் முக்கிய குணாதிசயமாக இருக்கின்றன. பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பார்கள். குடும்பத்தை நேசிப்பார்கள். சவால்களை தீவிரமாக எதிர்கொள்ளும் இயல்பு உடையவர்களாகவே தென்படுகிறார்கள். முக்கியமாக கருணை நிறைந்த மனம் கொண்டவர்கள், துணிச்சல், பொறுமை அதிகமாக இருக்கும். அடுத்ததாக ஜூன் மாதம் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் இவர்களுக்கு இருக்கும். அழகிய தோற்றம் மற்றும் வசீகர குணம் உடையவர்கள். செல்வ வளம் இவைகளில் எளிதில் தேடி வரும். முக்கியமாக கலை, இசை, இலக்கியம் போன்ற துறையில் சிறந்து விளங்குவார்கள். அன்பும் உதவியும் மனப்பான்மையும் அதிகம் இருக்கும் இவர்களுக்கு சற்று அமைதியுடன் செயல்பட்டார்கள் என்றால் அதிகப்படியான வெற்றி கிடைக்கும். முக்கியமாக அடுத்ததாக ஜூலை மாதத்தில் அதிக புகாக கொண்டவர்கள் என்று அர்த்தமாகும். அடுத்ததாக ஜூன் மாதம் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் கொண்டவர்கள். அழகிய தோற்றம், வசீகர குணம் உடையவர்கள், செல்வ வளம் இவர்களை எளிதில் தேடி வரும். கலை, இலக்கியம் மற்றும் துறைகளில் அதிகம் சிறந்து விளங்குவார்கள். அன்பும் உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அடுத்ததாக ஜூலை மாதம் முக்கியமாக சூரிய பகவானுடைய இவர்களுக்கு அம்சம் இருக்கும். ஆற்றல் மிகுந்தவர்கள், அறிவாற்றல் மற்றும் செயலில் அதிகப்படியான சக்தி வீரியம் அதிகமாக இருக்கும். தலைமை பண்புகள் இயல்பாகவே இவர்களுக்கு இருக்கும். உழைப்பால் உயரக்கூடியவர்கள், நேர்மையான மனிதர்கள். முக்கியமாக சூரிய பகவானின் அம்சம் என்று சொன்னால் அது ஜூலை மாதத்தில் இவர்களுக்கு இருக்கும். அடுத்ததாக ஆகஸ்ட் மாதம் துர்க்கை அம்மனின் அம்சமாகும். தைரியம் நிறைந்தவர்கள், வீரம் நிறைந்தவர்கள், லட்சுமியம் அதிகம், எதிர்பார்ப்புகள் எதிர்கொண்டு வெற்றி பெறும் ஆற்றல் இவர்களுக்கு உண்டு. தைரியம் நிறைந்தவர்கள், சொந்த முயற்சியில் முன்னேற வேண்டும் என்ற லட்சியம் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக செப்டம்பர் மாதம் அனுமனின் அம்சம் கொண்ட மாதமாகும். விசுவாசம் இவர்களின் அடையாளம். கடின உழைப்பாளிகள், எப்போதும் நம்பிக்கையோடு செயல்படுவார்கள். நேர்மை மற்றும் உண்மை முக்கியத்துவம் தருவார்கள். முக்கியமாக அக்டோபர் மாதம் கிருஷ்ணருடைய அம்சமாகும். அடுத்ததாக மற்றவர்களை எளிதில் ஈர்க்கும் குணம் உடையவர்களாகவும், புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுப்பதில் வல்லவர்களாகவும், கலகலப்பான இயல்பு கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அடுத்ததாக நவம்பர் மாதம் கும்பகர்ணனின் அம்சமாகும். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், மனதளவில் ஆழமான சிந்தனைகள் கொண்டவர்கள், சில நேரங்கள் அமைதியாகவும் தனிமையாகவும் விரும்புவார்கள். முக்கியமாக எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அதனை உடனடியாக முடித்துவிட்டு மற்ற வேலைக்கு விருதில் செய்து விடுவார்கள். அடுத்ததாக டிசம்பர் மாதம் பரமுள் சிவபெருமான் அவர்களுடைய அம்சமாகும். நிதானமான சிந்தனை உடையவர்களாகும், அதிக தன்னம்பிக்கை கொண்ட செயல்படுபவர்களாகவும், ஆன்மீக காரியங்களில் அதிக ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். முக்கியமாக எந்த முடிவை எடுத்தாலும் ஆழ்ந்து யோசித்து எடுப்பதே இவர்களின் முழுவாகும். பரம்பொருள் சிவபெருமான் எவ்வளவு அமைதியாகும், முக்கியமாக எவரையும் துன்பப்படுத்தாமல் அவரவர்களுக்கு மரம் வழங்கக்கூடிய அற்புதமான தெய்வம். அவர்களுடைய அம்சம் டிசம்பர் மாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.